ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கண்மணி வந்து இங்கே பாரு வீரா, இனி இந்த குடும்பமும் வேணாம், இவங்க கூட வாழ்கிற வாழ்க்கையும் நமக்கு வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அவங்க அம்மா பிருந்தா இந்த பக்கம் நம்ம வீரா எல்லாருமே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ராகவ் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இருந்தாலும் கண்மணி வந்து கேட்காம போயிட்டு இருக்காங்க. உடனே சூர்யா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு கண்மணி, அவசரப்பட்டு முடிவெடுக்காத, அப்படி என்ன தப்பு நடந்து போச்சு? இங்க பாரு, மாறன் வந்து வீராவை உண்மையா காதலிச்சான், அதனால கல்யாணம் பண்ணிட்டான். இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு கண்மணி, இது வீரா வாழ்க்கை, புரிஞ்சுக்கோ அப்படின்னதும் இங்க பாரு உனக்கு ஒண்ணும் புரியாது. இங்க பாரு சூர்யா, உனக்கு உன் அப்பான்னா உசுறு இல்ல, உன் அப்பாவும் ஒருத்தன் கொன்னு போட்டுட்டு அதே ஒருத்தன் உன் கழுத்துல தாலி கட்டினா அவனை நீ ஏத்துப்பியா அப்படின்னு போது சூர்யா உண்மையை சொல்லலான்னு எடுக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து கண்ணை காமிச்சதும் சூர்யா அமைதியாயிடுறாங்க. இங்க பாரு வீரா, மாறன் ரொம்ப நல்லவன், கண்டிப்பா போக போக நீயே புரிஞ்சுப்ப, அஸ் அ ஃப்ரெண்டா நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல சூர்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா யாரோட பேச்சையும் கேட்காம கண்மணி வந்து வீராவை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணன் சொல்றத கேளுன்னா அப்படின்னு போது உடனே ராமச்சந்திரன் இங்க பாருங்க, இவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அதனால அவன் பக்கம் யார் போறீங்களோ யாருமே என் வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படின்னதும் உடனே நம்ம ராகவ் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ராமச்சந்திரன் அங்கிருந்து போனதும் நம்ம மாறன் வந்து அத்தை நீ கிளம்புத்த, இல்லடா மாறா உன்னை விட்டுட்டு நான் எப்படிடா போவேன், உன் கூடவே நானே இருந்துடுறா அப்படின்னு வள்ளி சொன்னதும் அத்தை போ அத்தை, கொஞ்சம் நெஞ்சம் பாசம் வச்சிருக்காரு, அதையும் தொலைச்சிடாத போ அப்படின்னு எல்லாரையுமே வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் கண்மணி எல்லாரும் ரொம்ப சோகமா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கண்மணியோட தங்கச்சி இங்க பாருக்கா, ஏக்கா எப்படி இருக்க, மாறமாமா ரொம்ப நல்லவருக்கா அப்படின்னதும் கண்மணி வந்து அடிச்சிடுறாங்க. இன்னொரு வார்த்தை அவனை பத்தி பேசின அவ்வளவுதான், அடிச்சு பல்லக்கிலாம் உடைச்சிடுவான் அப்படின்னதும் நீ என்ன என்ன வேணும்னாலும் பண்ணுக்கா, ஆனா மாறமாமா ரொம்ப நல்லவர், நான் அதை தான் சொல்லுவேன். அம்மா இங்க பாரு, இவ இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவ்வளவுதாம்மா எனக்கு வர கோபத்துக்கு அப்படின்னு திட்டிட்டு நேரா அவங்க அண்ணன் போட்டோ முன்னாடி கூட்டிட்டு வந்து பாருடி பாரு, நம்ம அண்ணன் நிலைமைக்கு காரணமானவன் அவன் தான், இங்க பாருமா நம்ம பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதும் ஏய் இங்க பாரு தேவையில்லாம பண்ணாத அப்படின்னு கண்மணியோட அம்மா சத்தம் போடுறாங்க. இதே டைம் ராமச்சந்திரன் வீட்டை தான் காமிக்கிறாங்க. வள்ளி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கலான்னு ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் ராமச்சந்திரன் இங்க பாரு, முன்கூட்டியே உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுல, இப்படி கேடு கட்டவனுக்கு அந்த அப்பாவி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டியே, எப்போ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியோ இனி உனக்கு எனக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது, வலிமை போல இந்த வீட்டுல நீ இருக்கலாம், ஆனா உன் கையால நீ எனக்கு எதுவும் செய்யவே கூடாது அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் போனதும் வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாறனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாழ்த்துக்கள் அப்படின்னு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப நம்ம மாறன் வந்து எப்படியாச்சும் வீராவை கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கண்மணி ஓடி போய் எங்கடா வந்த, இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருங்க நான் வீராவை பார்க்கணும் அப்படின்னு மாற சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து போலீஸ் ஜீப் வருது. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, சார் வாங்க உங்களை நாங்க அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னதும், சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க சார், எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணீங்க? ஆமா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? இங்க பாருங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க பெரிய இடத்த ஆட்கள், அதனால நீங்க எங்க கூட வந்தே ஆகணும் அப்படின்னதும் மாறன் வீரா வீரான்னு அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வீராவோட அம்மாவும் தங்கச்சியும் எவ்வளவு தடுத்து பாக்குறாங்க. ஆனா போலீஸ் வந்து கேட்காம, இங்க பாருங்கம்மா, எதுவா இருந்தாலும் கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோங்க, இப்போதைக்கு எங்க கிட்ட எதுவும் பேச வேணாம் அப்படின்னுட்டு போலீஸ் வந்து மாறனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கண்மணியோட அம்மா வந்து கிடந்து திட்டுறாங்க, ஏன்டி இப்படி பண்ண, எதுக்கு அடி இப்படி பண்ண, இங்க பாருமா, அதான் நீ சொல்லிட்டல என்ன போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு, சத்தியமா சொல்றேன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னது. அப்போ யார் நீ கொடுத்துருப்பா அப்படின்னு கண்மணியோட அம்மா வந்து யோசிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா போலீஸ் வந்து நேரா மாறனா அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. இந்த பக்கம் போலீஸ் வந்து நேரா ராமச்சந்திரனுக்கு போன் போட்டு, சார் நீங்க சொன்ன மாதிரி மாறனா அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னதும், இங்க பாருங்க சார், ஒருத்தங்களை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கான், ஒரு பொண்ணு வாழ்க்கையை நாசமாயிருக்கான், அதுவும் கட்டாய கல்யாணம் பண்ணிருக்கான், அவனை எக்காரணத்துக்காகவும் வெளியில விட்டுறாதீங்க அப்படின்னதும் உடனே போலீஸ் சரின்னு சொல்லிட்டு நேரா நம்ம மாறனை வந்து லோக்கப்ல போட்டுடுறாங்க. இந்த விஷயம் நம்ம ராகவுக்கு தெரிஞ்சதும் ராகவ் வந்து வள்ளி கிட்ட சொல்றாங்க. வள்ளி ராகவும் அடிச்சு பிடிச்சி நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னடா மாறா இது, பேசாம உண்மையை சொல்லி நீ அவளை கூட்டிட்டு வர வேண்டியதானே. அத்தை மறுபடியும் சொல்ற, தப்பி தவறி நீங்க இந்த உண்மையை யார்கிட்டயே சொன்னீங்க மாறன பணமாத்தான் பாப்பீங்க அப்படின்னது. ஐயோ என்னால முடியலடா, எத்தனை அடிதான் நானும் தாங்குவேன், பேசாம நான் உங்க எல்லாருக்கும் முன்னாடி போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு வள்ளி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அத்தை இதெல்லாம் எனக்கு என்ன புதுசா, எப்பவும் நான் இப்படி வாரது தானே, நீ அழாதேங்கிற மாதிரி மாறன் வந்து வள்ளிய சமாதானப்படுத்துறாங்க. எல்லாம் என்னாலதான்டா, சரி நீ வேற ஆரம்பிச்சிட்டியா, இங்க பாரு முடிஞ்சு போன கதை முடிச்சதுதான், இனி நடக்க போற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணுங்கிற மாதிரி மாறன் அந்த இடத்துல உறுதியா பேசிட்டு இருக்காங்க. வள்ளி ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. டேய் இப்படி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு நம்ம வள்ளியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ராமச்சந்திர கண்மணிக்கு ஃபோன் போட்டு, இங்க பாருமா நீ சொன்ன மாதிரி நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டேன், ஆனா உன்னை வீட்டுக்கு வான்னு சொல்ற தைரியம் எனக்கு இல்ல, இருந்தாலும் நீ கல்யாணமான பொண்ணுமா, இப்படி நீ பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப தப்புமா, கண்மணி வீட்டுக்கு வந்துரு அப்படின்னதும், இல்ல மாமா இப்போ என் தங்கச்சி வாழ்க்கை நாசமா போச்சோ, அவளோட வாழ்க்கை நல்லபடியா முடியும் வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி போன் வச்சது. அப்பனா அந்த ஐயா சும்மா தான் இருந்திருக்காரு, நீ தாண்டி போன் போட்டு சொன்ன அப்படின்னு கண்மணி அம்மா வந்து கண்மணியை அடிச்சிடுறாங்க. என்னமா இது, யாரோ ஒருத்தனுக்காக நீ என்ன அடிக்கிற, இங்க பாரு அவர் இனி யாரோ ஒருத்தன் இல்ல, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டின புருஷன், என்னடி பேசிட்டு இருக்கா, அவரு உன் அண்ணன் சாவுக்கு காரணமா இருந்துக்கலாம், ஆனா முடிஞ்சு போனதை யோசிச்சு இனி எதுவும் ஆக போறதில்ல, வாழ போறது வீரா, அவளோட வாழ்க்கையை பார்க்கணும் இல்ல, உன் வாழ்க்கையும் தொலைச்சி என் பொண்ணு வாழ்க்கையை நீ தொலைக்க சொல்றியாடி அப்படின்னு கண்மணியோட அம்மா வந்து கண்மணியை வெளுத்தெடுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.